முதல் பரிசு பெறுவதற்கு கிடாரிப்பட்டி கல்லணை, இரண்டாவதாக அதிகாரி வேங்கை சேர்வாய், மூன்றாவதாக சிவகங்கை ஒத்தவடி சிவ நினைவாக எஸ்பிஆர் ரோகன். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 13 வண்டிகள், 13 வண்டிகள். முதல் சுற்று பந்தயத்திலே 13 வண்டிகள், 13 வண்டிகள்.
கொஞ்ச நேரத்தில் நெட்வொர்க் சத்தம், அதனால ஸ்டார்ட் பண்ணும்போது போட முடியல.
முதல் பரிசு மதுரை மாவட்டம் கிடாரிப்பட்டி
கரெக்டாக இந்த பக்கம் 5G வந்தோம்.
சிவகங்கை மதுரை மாவட்டம் கிடாரிப்பட்டி சின்னையா சாமி துணை கல்லணை ஆட்சிக்குள்ள. இரண்டாவதாக கடுமையான போராட்டம் அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக ஸ்ரீதம் சேர்வாய். மூன்றாவது பிடிப்பதற்கு சிவகங்கை ஒத்ததுவர் மறைந்த சுகுமாரன் நினைவாக எஸ்பிஆர் ரோகுவார். நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக அவனியாபுரமா பத்மநாபபுரமா சந்திரனா அசோகனா, சந்திரனா அசோகனா, காசியா தூக்கிறதா? ஒன்றல்ல இரண்டல்ல. கடுமையான போராட்டம்.
அப்படியே அந்த மாடு ஏறி மாடு அடிக்கிட்டு அதுக்கப்புறம் ரெண்டுக்கிறோம்.
முதல் பரிசு பெறுவதற்கு அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக அஸ்ரீதம் சேர்வாய்.
டிக்கெட்டா டிக்கெட்டா.
அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக உள்ள போன
கொஞ்ச நேரத்தில் நெட்வொர்க் உசுர வாங்கிருச்சு. அதனால ஸ்டார்ட் பண்ண இடத்துல போட முடியல. கொஞ்சம் வந்ததுக்கப்புறம் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டிருக்கேன். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு நான்காவதாக போலீஸ் வண்டி.
போதும் போதும்.
முதல் செட்டில் 13 வண்டி, ரெண்டாவது செட்டில் 12 வண்டி. Jet light jet light. ஒரு மொத மாட்டுக்கு வண்டி ஓட்டலையோ, ஓரம் வண்டி ஓடி பார்த்துட்டு இருக்கா.
ஓட்டுற நல்லா
அதனால தான் கரெக்டாக பார்த்துட்டு கேட்குறாங்க. போட்டோம்
என்ன கடைசியா சத்தம் பண்ணிக்கிறதா
போட்டு போட்டு போட்டோம். தெரில தெரில என்ன ஆச்சுன்னு. சம்பவத்துக்கு தலையிட வேணாம், நம்ம கிளம்புவோம்.
இல்லை மாடா அது
தெரியல, அப்படியே தான் தெரியுது. போட்டோம் போட்டோம்.
எவ்வளோ எவ்வளோ மாதிரி நினைக்கிறேன்.
வீடியோ பார்த்துட்டு இருக்க கமெண்ட் பண்ணுங்கண்ணே. எனக்கு வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களானே தெரியல.
அது கத்துறா
இதே மாதிரி அந்த ராமர் இருக்காங்க, எத்தனை அடி வாய்ச்சி
மொத மாடு அதிகரை அப்படியே மெதுவா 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 மெதுவா. எங்க கொடிய காணோம். இவர் எதுக்கு அங்கனுக்குள்ளே வண்டின்னு பாட்டினாப்ல?
என்ன வரலண்ணே?
அதான் பக்கத்துல இருக்க நினைச்சு அங்கேயே வண்டின்னு பாடிட்டு வரல பைக் வண்டியை. அடுத்த தடவை வேணா இந்த குருந்தவங்களை வழக்கில் திருப்ப சொல்ல வேண்டியது.
யாரு
வீடியோ சூப்பர் தனுஷ் தனுஷ் ஓகேண்ணே, தேங்க்ஸ்ண்ணே தேங்க்ஸ்ண்ணே.
மைக் வண்டியா? அதான் மைக் வண்டிங்க. மைக் வண்டி அங்கே நின்றுச்சு அந்த முக்கில.
மெதுவா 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 மெதுவா. மாடு லாங்கா வருது. ஜூம் பண்ணா அப்புறம் ஆடும். எல்க அடிவாரத்தில் மட்டும்தானே யாரோ சூனியம் வச்சிருக்காங்க, அதனால சிக்னல் கிடைக்க மாட்டேங்குது. அப்புறம் போக போக கொஞ்சம் பரவாயில்ல. மானாமதுரை டவுனுக்குள்ள வந்தோடனே 5G ஓரளவு கிடைக்குது. மெதுவா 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 மெதுவா. எதுவும் சின்ன மாட்டு அடிவாரத்தில் யாரோ எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். வீடியோவே டக்குன்னு தெரிய மாட்டேன்ருச்சு, அதனால தான் கொஞ்சம் லேட்டா. பாண்டி முருகன் ஆஹா அண்ணே, மாநில செய்தி தொடர்பாளர் லைவ் பார்த்துட்டு இருக்காப்புல.
ஏதோ மஞ்சள் லாரி வர்ற மாதிரி இருக்கு.
முன்னாள் செய்தி தொடர்பாளர்னே, மன்னிச்சுக்கங்கண்ணே. மெதுவா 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 போட்டோம், மெதுவா போட்டோம், மெதுவா.
என்ன மரம் வருவாங்க?
எங்க கொடி வருதா? யார் அண்ணன் தானா? Saropriya thank you, live super அண்ணா. கொடியா? விஜய், தேவா, நாகேந்திரன், அபுல் ராஹிம், மதன் பிள்ளை, மகதீசா, மகதீஸ் 1 2 3, அப்துல் ரஹீம். பின்னாடி போக முடியாதுனே, கொடி வந்துருச்சுனே. மெதுவா மெதுவா மெதுவா. கொடி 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 வாங்கிக்கங்க வாங்கிக்கங்க. ஏ கொடி வாங்கலையானே? வாங்கிட்டாப்லையா? பிரேம், தினேஷ்குமார், சந்தோஷ் சந்தோஷ், பிரேமாவா? தினேஷ்குமார், வேங்கை. மாடு மாட்டிக்கிச்சு, இழுத்து விடனே இழுத்து விடனே இழுத்து விடனே. நல்லா இல்லனே நல்லா இல்லனே நல்லா இல்லனே நல்லா இல்லை. வண்டியை தூக்குனேன்.
ஏய் மாடு சுத்திருச்சா, மாடு சுத்தியா.
மாடு சுத்திருச்சேன் மாடு சுத்திருச்சேன் மாடு சுத்திருச்சேன். எடுத்து விடனே.
ஏய் இரு இரு, மாடை பிடிச்சி திருப்பிக்க திருப்பிக்க. ஏய் மாடை திருப்பிக்க ஒரு நிமிஷம். மெதுவா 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 தூக்கு.
வண்டியை தூக்குனே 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 தூக்குனே.
கொஞ்சம் ஓரமா என்ன ஓரமா வச்சு மாத்துறேன்.
போட்டோம் போட்டோம். கழுத்து இருக்கும் அது. போட்டோம் போட்டோம் போட்டு போட்டோம்
இப்படி ஓட்டு போறாங்களா?
போட்டோம்
திருப்பிட்டாலும் இல்லையா?
ஓரமா போ, கேமரா ஓரமா போ.
போட்டோம் போட்டு போட்டு போட்டோம். அண்ணே விளவனே, அண்ணே விளவனே. எய்தாப்புல ஒரு மாடு தம்பி. போட்டு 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 போட்டோம்.
பைக் ஆரியா கொண்டு உள்ள கொண்டு போய்
மெதுவா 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 மெதுவா. முன்னாடி எத்தனை வண்டி போகுது தெரியலையே.
என்னையே போச்சு ரெண்டு போதுல ரெண்டு வழி போயிருக்கு முன்னாடி.
சின்னு சின்னு சிவகங்கை மட்டும் எடுக்கலனே, எல்லாத்துலேயுமே எடுப்பேன். விழா கமிட்டி கூப்பிட்டா போய் எடுப்பேன். விழா கமிட்டி கூப்பிடலைன்னா போக மாட்டேன். விழா கமிட்டிலேருந்து இப்போ கூப்பிடுறது இல்லைனே, அதனால நான் போகிறது இல்லைனே. சிவகங்கை மாவட்டத்தில் நான் பொறுப்பில் இருக்கிறனால எல்லா மண்டயத்துக்கும் நான் போய் நின்றே ஆகணும். அதனால கட்டாயம் நான் போகிறேன். உங்கள் ஊர் சைட்லேருந்து கூப்பிட்டா நான் கண்டிப்பாக வருவேன். உங்கள் ஊர் வந்து கூப்பிட்றதில்ல, இல்லைன்னா நான் வர்றதில்ல, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. போட்டு போட்டு போக மாட்டோம். ஐயோ என்ன போட்டா? மெதுவா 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 இல்லை உள்ளதான் உள்ளதான்.
இந்த மாதிரி வா கிடந்தா
அப்படியே அங்கே அந்த இதில் நிப்பாட்டிடுற முத மாடை விட்டுரு.
கிடாரிப்பட்டி சின்னையாசாமி துணை அதித்யா கல்லணை அதித்யா அசோகா. முதல் பரிசு பெறுவதற்கு அதிகாரி வேங்கில் சேர்ந்த நினைவாக ஸ்ரீதன் சேர்வாய். ஓட்டி வருகின்ற சாரி சந்திரன் கோத்திர வீடியா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கல்லணை கல்லணை கிடாரி பட்டியா. முதல் பரிசை பெறுவதற்கு அதிகாரி வேங்கில் சேர்ந்த நினைவாக ஸ்ரீதன் சேர்வாய். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு கிடாரிப்பட்டி
வேங்கை என்ன ஊடால கேபிள் கொஞ்சம் சின்ன ப்ராப்ளம், காத்தடிச்ச உடனே டவக்குன்னு கேபிள் கலண்டுருச்சு, திரும்பி மாட்டி விட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
போ.
இந்த ரெண்டு மாடு போட்டோம், இந்த ரெண்டு மாடு போட்டோம். அந்த மாடு கொடியில் மாட்டலைன்னா வந்திருக்கோம். போட்டோம் 3 நாள் 3 நாள் போட்டோம், 3 நாள் போட்டோம். வலது பக்கம் மொதல் ரெண்டு மாடு வீடியோ வண்டிக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்கு. மொதல் மாடு அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக அசிரிதன் சேர்வை. 3 4 3 அந்த பக்கம் போட்டோம், அந்த பக்கம் போட்டோம். மொதல் மாடு வீடியோ வண்டிக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்கு. அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக அசிரிதன் சேர்வை. மொதல் மாடு சந்திரன் ஓட்டிட்டு போற மாடு. இரண்டாவதாக கல்லணை அதிதி கிடாரிப்பட்டி இணைந்து அந்த மாட்டினை ஓட்டிச் செல்கின்ற சாரதி வந்து அசோகன். மூணாவதா நீங்க வீடியோல பார்த்துட்டு இருக்குது அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். மெதுவா தம்பி, மெதுவா மெதுவா. நான்காவதாக அணைப்பட்டி அஸ்னி பால் பண்ணை நினைக்கிறேன், எனக்கு சரியா பேர் தெரியல. ஆனந்தண்ணே ஓட்டிட்டு வர மாடு தேனி மாவட்டம் அணைப்பட்டின்னு நினைக்கிறேன், அணைப்பட்டி அஸ்னி பால் பண்ணை. அடுத்து இன்னொரு செட்டு இருக்கு.
என்னங்க ஏதாவது கேக்குறியா?
பாய்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் ஃபோன் பண்ணதுன்னு போயிடாதீங்க, இன்னொரு செட்டு பந்தயம். அப்புறம் லைவ் வந்து போடுறதே உங்களுக்காக தான். அப்புறம் நீங்கள் போயிட்டு என்ன போச்சு, பார்க்கறதுக்கு ஆள் இருக்காது. அப்புறம் நான் ஈ ஓட்டணும் உட்காந்து. காலையின் காதலர்களாக ஒழுங்காக வந்து வீடியோ லைவ் பாருங்க. எனக்கு மேட்ச் டாஸ் போட்டாச்சு, நான் கிரிக்கெட் விளாட போகாமல் நான் வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கேன் உங்களுக்காக, அதை பார்த்துக்குங்க. எங்க
போட்டா போதும்.
நிற்கிறாரா? மெதுவா மெதுவா மெதுவா.
ஏன் போட்டோ எடுக்க என்னங்க வெட்டியா பேசிக்கிறீங்க? ஓரமா இல்லைங்க, இல்லைன்னா போலீஸ்ட்ட போட்டு விட்டுருவேன். போட்டோ மொதல் மாடு போட்டோ. இப்போ பேசுங்க. ஆயுதம் இருக்கு எங்ககிட்ட, பார்த்துக்கங்க. போட்டோ.